வணக்கத்துடன் பக்தி செய்திக்காக PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் மேல்விஷாரம் அடுத்த தென்நந்தியாலம் கிராமம் அமைந்துள்ள அருள் தரும் ஐயப்பன் ஆலயம் இன்று மாசி மாத பூஜை, விளக்கு பூஜை, படி பூஜை நடைபெற்றது. காலை நான்கு முப்பது மணிக்கு அந்த நேரத்தில் நெய் அபிஷேகம் நடைபெற்றது. ஏழு முப்பது மணி அளவில் மகரஜோதி தேவனை வழிபடும் நடைபெற்றது. இரவு ஏழு மணி அளவில் அருள் தரும் ஐயப்பன் ஆலயத்தில் விளக்கு பூஜை, படி பூஜை ஐயப்ப பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த பூஜை சிறப்பித்தார்கள். பின்பு இந்த பூஜையில் கலந்து கொண்ட அனைவர்களுக்கும் சிறப்பான முறையில் அன்னதானம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டன. ஒவ்வொரு மாதமும் ஸ்ரீ ஐயப்பனுக்கு அவருக்கு என்னென்ன பூஜைகள் என்பதையெல்லாம் ஐயப்ப சாமிமார்கள் ஒன்றிணைந்து இந்த சிறப்பு வாய்ந்த பூஜை செய்து வருகிறார்கள். ஒவ்வொரு நாளும் பூஜையோடு சிறப்பு வழிபாடும் நடைபெற்று வருகிறது. பொதுமக்கள், பக்தர்கள் அனைவரும் தவறாமல் இந்த விழாவில் கலந்து கொண்டு ஸ்ரீ ஐயனுடைய அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று தென் நந்தியாலம் கிராமத்தில் உள்ள ஐயப்ப சாமிமார்கள் பக்தர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறார்கள். பக்தி செய்திக்காக தென் நந்தியாலம் கிராமத்தில் அருள் தரும் ஐயப்பன் ஆலயத்தில் இன்று நடைபெற்ற சிறப்பு பூஜையிலிருந்து பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் மேல்விஷாரம் அடுத்த தென்நந்தியாலம் கிராமம் அமைந்துள்ள அருள் தரும் ஐயப்பன் ஆலயம் இன்று மாசி மாத பூஜை, விளக்கு பூஜை, படி பூஜை நடைபெற்றது. காலை நான்கு முப்பது மணிக்கு அந்த நேரத்தில் நெய் அபிஷேகம் நடைபெற்றது. ஏழு முப்பது மணி அளவில் மகரஜோதி.